தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வழிகாட்டுகிற தெய்வமே இறைவா, நன்றி செலுத்துகிறோம், போற்றுகிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் புதிதாக்குகிறீரே நன்றி. உற்சாகப்படுத்துகிறீரே நன்றி. ஊக்கப்படுத்தி வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. உம்முடைய அன்பின் கொடைகளால் எங்கள் வாழ்வை நிரப்பி எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறீரே நன்றி அப்பா. நீர் வல்லவர், இரக்கமானவர், ஆசீர்வாதமானவர், ஆற்றலானவர். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கிறவர். உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, ஓய்வு நாளிலே செய்யக்கூடாதது என்று தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்ட பொழுது நீர் பதில் கொடுக்கிறீர். ஓய்வு நாளின் தெய்வம் நீர் என்று பல நிலைகளில் நிரூபிக்கிறீர். அப்பா, சடங்கிற்காக அல்ல, உம்மை உண்மையாக அன்பு செய்து உம்மை நிறைவாக ஏற்றுக்கொண்டு உம்மை வாழ்வின் அடித்தளமாய் கொண்டு வாழ நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே ஆசிர்வதிக்கப்படுவோமாக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உம்மை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேட எங்களுக்கு நீர் எல்லா நிலையிலும் ஆற்றல் கொடுப்பீராக, ஆசீர்வாதம் கொடுப்பீராக. நன்மைத்தனங்களிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே நாங்கள் வளர வாழ உம்முடைய அன்பு எங்களுக்கு துணையாயிருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.